அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று ஆஷார நவராத்திரியின் பஞ்சமி திதி ஒன்பது நாட்கள் நம்ம அன்னையை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த மொத்த பலனும் இன்று ஒரு நாள் மட்டும் நீங்கள் வழிபட்டாவே கிடைக்கும் அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பஞ்சமி திதியில் மாலை நேரத்தில் பூஜேரியில் தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு வாராகி அன்னை முன்னாடி இந்த நூற்றி எட்டு போற்றிகளை யார் ஒருத்தங்க கேட்குறாங்களோ இல்லாட்டி சொல்கிறீங்களோ அவங்களுக்கு பரிபூர்ண அருள் கிடைக்கும் உங்களுடைய கோரிக்கைகள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீரும் ஓம் வாராகி போற்றி ஓம் சக்தியே போற்றி ஓம் சத்தியமே போற்றி ஓம் சாகாமே போற்றி ஓம் புத்தியே போற்றி ஓம் வித்ருவமே போற்றி ஓம் சித்தாந்தி போற்றி ஓம் நாதாந்தி போற்றி ஓம் வேதாந்தி போற்றி ஓம் சின்மயா போற்றி ஓம் ஜெகஜோதி போற்றி ஓம் ஜகஜனனி போற்றி ஓம் புஷ்பமே போற்றி ஓம் மதிவதனி போற்றி ஓம் மனோநாசினி போற்றி ஓம் கலைஞானமே போற்றி ஓம் சமத்துவமே போற்றி ஓம் சம்பத்கருணி போற்றி ஓம் பணிநீக்கியே போற்றி ஓம் துயர் தீர்ப்பாய் போற்றி ஓம் தேஜஸ்வினி போற்றி ஓம் காமநாசினி போற்றி ஓம் யகாதேவி போற்றி ஓம் மோக்ஷதேவி போற்றி ஓம் நானழிப்பாய் போற்றி ஓம் ஞானவாரினி போற்றி ஓம் தேனானாய் போற்றி ஓம் திகட்டா திருப்பாய் போற்றி ஓம் தேவகானமே போற்றி ஓம் கோலாகலமே போற்றி ஓம் குதிரைவாகனி போற்றி ஓம் பன்றி முகத்தாய் போற்றி ஓம் ஆதிவராகி போற்றி ஓம் அநாத போற்றி ஓம் ஆதாரமாவாய் போற்றி ஓம் அகாரழித்தாய் போற்றி ஓம் ஓம் தேவி குதவினாய் போற்றி ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி ஓம் ஜுவாலமுகி போற்றி ஓம் வாணிக்கவீனோ போற்றி ஓம் மரகதமணியே போற்றி ஓம் மாதங்கி போற்றி ஓம் சியாமளி போற்றி ஓம் வராகி போற்றி ஓம் ஞானக்கேணி போற்றி ஓம் புஷ்பபாணி போற்றி ஓம் பஞ்சமியே போற்றி ஓம் தண்டினியே போற்றி ஓம் சிவாயலி போற்றி ஓம் சிவந்தரூபி போற்றி ஓம் மதனோற்சவமே போற்றி ஓம் ஆத்மவித்யே போற்றி ஓம் சமயஸ்ரபி போற்றி ஓம் சங்கீதவானி போற்றி ஓம் குபளை நிறமே போற்றி ஓம் உலக்கை தரித்தாய் போற்றிவும் சர்வஜனனி போற்றி மிலாட்பு மிலாட்புப் போற்றிவும் காமாட்சி போற்றி ஓம் பிரபஞ்ச ரூபி போற்றி வோம் முக்கால ஞானி போற்றி ஓம் சர்வகுணாதி போற்றி ஓம் ஆத்மபயமே போற்றி ஓம் ஓம் ஆனந்த ஆனந்தமே போற்றி ஓம் நேயமே போற்றி ஓம் வேத ஞானமே போற்றி ஓம் அகந்தையழிப்பாய் போற்றிவோம் அறிவழிப்பாய் போற்றி வோம் அடைக்கிடும் சக்தியே போற்றி ஓம் கலையுள்ளமே போற்றி ஓம் ஆன்ம ஞானமே போற்றி ஓம் சாட்சியே போற்றி ஓம் வாராகி போற்றி ஓம் நாயகியே போற்றி ஓம் மரணமழிப்பாய் ஓம் ஹிருதயவாகினி போற்றி ஓம் ஹிமாச்சல தேவி போற்றி ஓம் நாதநாமக்ரியே ஓம் உருகும் கோடியே போற்றி ஓம் உழுக்கும் மோகினி போற்றி உம் உயிரின் உயிரே போற்றி ஓம் உறவினோற்றே போற்றி உம் உலகமானாய் போற்றி உம் வித்யாதேவி போற்றி ஓம் சித்தவாகினி போற்றி ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி உம் இளைய மாவாய் போற்றி ஓம் கல்யாணி போற்றி ஓம் பரஞ்சோதி போற்றி உம் பரபிரம்மி போற்றி ஓம் ஜோதி போற்றி ஓம் யுவனகாந்தி போற்றி ஓம் மௌனத்தவமே போற்றி ஓம் மேதினி நடத்துவாய் போற்றி ஓம் நவரத்ன மாளிகா போற்றி ஓம் துக்கநாசினி போற்றி ஓம் குண்டலினி போற்றி ஓம் குபலைய மேனி போற்றி ஓம் வீணை ஒளியே போற்றி ஓம் வெற்றி முகமே போற்றி ஓம் சூதினை அழிப்பாய் போற்றி ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி ஓம் அண்ட பேரண்டமே போற்றி ஓம் சகலம் அறிவாய் போற்றி ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி ஓம் நோயற்ற வாழ்வழிப்பாய் போற்றி ஓம் நோன்புருக்கு வருவாய் போற்றி ஓம் வாராகி பதமே போற்றி போற்றி போற்றி